வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தேதி வந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதுதான் ராமநாதபுரம் மாவட்டம் நம்ம பார்க்குறது. வானம் பார்த்த பூமி, தமிழ்நாட்டினுடைய தண்ணீர் இல்லாத காடு. இங்கே ரொம்ப சிறப்பாக ஒரு தொழில் நடந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா? புகை எடு தெரியுதா? இது கறி தொழிற்சாலை. சரியா? ராமநாதபுரத்தில் இன்றைக்கி வந்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கிறது இந்த கறி தொழிற்சாலை தான். ஏன்னா இருக்கிற சீமக்கருவேலை விட் வித் வெட்டி விற்று அதையாவது காசாக்கி கறி உற்பத்தி பண்ணலான்னு. நடுவில் தண்ணி தெரியுது, போர் இருக்குங்கிறீங்களா? போர் கிடையாது. கம்மாயிலேருந்து கொண்டு வந்து தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டு இந்த கறி வந்து எ கொளுத்துனா எரிஞ்சு சாம்பல் ஆயிரும்ல, அதனால் சாம்பல் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த தண்ணி, சாம்பலாக போகாமல் இருக்கிறதுக்கு தண்ணி தெளிக்கிறதுக்காக தானேங்க அந்த தண்ணி, சாம்பலாக போகாமல் இருக்கிறதுக்கு, அப்படி தானே?
தண்ணி தண்ணி எதுக்கு?
தண்ணி தண்ணி எடுத்து தெளிக்கிறதுக்கு தானே கம்மாயிலேருந்து கொண்டாந்து ஊற்றி வச்சுருக்கீங்க, ரைட்டா? ஆ சரி. இந்த மாதிரி கறியை உற்பத்தி பண்ணி தான் ராமநாதபுரத்து பொழப்பு போயிட்டுருக்கு. ராமநாதபுரம் மட்டும் இல்லைங்க, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், இந்த அஞ்சாறு மாவட்டங்களுமே இந்த மாதிரி எங்கேயோ கிடைக்கிற கொஞ்சம் தண்ணியை கொண்டாந்து வச்சுக்கிட்டு, ஏன்னா தண்ணி கூட இல்லை, அந்த தண்ணியை எடுத்து இந்த மாதிரி சேமித்து வச்சுக்கிட்டு இந்த கிடக்கிற சீமை கருவாலெல்லாம் வெட்டி அதை விற்று அதில் பழுப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த ரோடெல்லாம் சுத்தமாக தார் ரோடு பார்த்தீங்களா, அருமையாக போட்டிருக்காங்களா. இங்கே வேறு என்ன விவசாயமாக நடக்குது? இந்த மாதிரி பாலைவனம் மாதிரி இருக்குது. உழுது போட்டிருப்பாங்க, மழை பெஞ்சால் முளைக்கும், இல்லாட்டினா முளைக்காது. இதில் தாங்க தண்ணீரை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி, தண்ணீரை சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி நாலஞ்சு மாணவர்கள் தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்புங்கிற பேரில் நீரை உருவாக்கி தொடர்ந்து நாலஞ்சு ஆண்டுகளாக நெல் விளையிற அளவுக்கு நீரை சேமிக்கிறோம். நெல் விளையிற அளவுக்கு மேகங்களை உருவாக்குறது தாங்க மிக முக்கியமான தமிழர்களுடைய தொழில்நுட்பம். அதுதான் வரப்பு உயர்த்திய வயல்கள். அழுத்தம் மிகுந்த நீராவி தாங்க உங்களுக்கு மேலே போய் மேகமாக மாறும். அழுத்தம் குறைச்சலாக இருந்தால் நீராவி அப்படியே காற்று தள்ளி போயிடும். கொஞ்சோண்டு தண்ணி ஆவியாச்சுன்னா காற்று தள்ளிடுங்க, அதான் உண்மை. நிறைய நீராவி அழுத்தத்தோடு இருந்தால் தான் உயர போகும், அங்கே போய் வெப்பத்தை இழந்து மேகமாக மாறும். ஏன்னா உயர போக போக வெப்பம் குறைச்ச, அதனால தான் மலைகளோட உச்சிலெல்லாம் வெப்பம் கொஞ்சமாக இருக்குது. சரியா? மலையடி வாரத்தில் சூடாக இருக்கும். அதனால் உயர போக போக வெப்பம் குறைச்ச, இதை புரிஞ்சுக்கிட்டு அழுத்தம் மிகுந்த நீராவியை உருவாக்குறதுக்காக வரப்புகளை உயர்த்தி அதில் நீரை சேமித்து அந்த நீர் இரவும் பகலும் தொடர்ந்து அழுத்தம் மிகுந்த நீராவியாக உருவாச்சுன்னா மேகம் உருவாகும். அப்படி மேகக்கூட்டங்களை கூட உருவாக்குறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் தமிழர்களுடைய நஞ்சை கட்டமைப்புகளும் புஞ்சை கட்டமைப்புகளும். அதாவது வரப்பு உயர்த்திய வயல்கள். ஆண்டு முழுவதும் பெய்கிற நீரை எல்லாம் பூமியிலேயே நிறுத்தணும், அது அழுத்தம் மிகுந்த நீராவியாக உருவாக்கணும். சரியா? அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இப்போவும் வரப்பு உயர்த்தணும்னா மேகக்கூட்டங்களை உருவாக்கலாம். சரியா? அழுத்தம் மிகுந்த நீராவியை உருவாக்கினா தான் முடியும். அந்த மாதிரி வரப்புகளை உயர்த்தினோம்னா வெப்பம் கடந்து போகும். அந்த வெப்பம் அதிகமான வெப்பம் போகும்போது நீரும் ஆவியாகி போகும். சரியா? கொஞ்சோண்டு தண்ணீர் ஆவியாகும் போது அது வந்து கொஞ்சம் ஆவி தான் இருக்கும், அது காற்று தள்ளிடும். அது போலவே அழுத்தம் மிகுந்த நீராவி தான் உயரப்போகும். சரியா? அழுத்தம் மிகுந்த நீராவின்னா நிறைய நீர் அழுத்த தொடர்ந்து இரவு பகலாக வெப்பப்படுத்தப்படணும். அதுக்கு வரப்பு உயர்த்திய வயல்கள். அன்னொன்று விஷயம், முக்கியமான விஷயம், வெப்பம் இருந்தால் அங்கே தண்ணி தங்காதுங்க.
ஏன்னா வெப்பம் அதிகரிச்சுன்னா தண்ணி ஆவியாக போயிடும். அப்போ வெப்பம் இல்லாத பூமியை முதல்ல உருவாக்கணும். அதுக்கும் இந்த வரப்பு உயர்த்திய வயல்கள் தான் காரணம். இரவு பகலாக பூமி உள்ளேருந்து வெப்பத்தை கடத்திக்கிட்டே இருக்கும். எப்படி ஒரு புகைப்போக்கி வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற வெப்பத்தை சின்ன சாளரம் வந்து கடத்துதோ அது மாதிரி வரப்பு உயர்த்திய வயல்கள் நாலு பக்கம் வரப்பு உயர்த்துறோம் பார்த்தீங்களா உயரமாக, அது இரவு பகலாக பாதுகாப்பாக வெப்பத்தை கடத்திக்கிட்டே இருக்கும். அதனால் வரப்பு உயர்த்திய வயல்கள்ங்கிறது நீரை உள்வாங்குற வேலையும் செய்து, மேகக்கூட்டங்களை உருவாக்குற வேலையும் செய்து, தமிழ்நாட்டில் ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு போகலூரில் மீசல்ல முத்துமணி, சோழியக்குடியில் ராஜேந்திரன், ம- மடந்தையில் இது வந்து நெடுங்குளம், ராமநாதபுரம் மாவட்டம் நெடுங்குளத்தில் தான் இந்த கறி தொழிற்சாலை இன்றைக்கி பார்க்குறோம் நம்ம. சரிங்களா? இங்கே தான் வந்து இது நடக்குது. இங்கே வந்து நெடுங்குளத்துக்கு பக்கத்தில் மடந்தையில் மோகன் பண்ணியிருக்கிறாப்புல. விரும்புகிற நண்பர்கள் வந்து பாருங்கள். தமிழ்நாட்டு மாணவ இளைஞர்கள் விரும்புகிற பொழுது உங்களுக்கு நிலம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நாலு அடி அஞ்சு அடி உயரம் வரப்பு உயர்த்துங்க. வரப்பு எப்படி உயர்த்தணும்னு தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு சொல்லி கொடுக்குது, செஞ்சுக்கலாம். கறி தொழிற்சாலை வந்து சீமைக்கருவேலை ஒழித்து கறியை விற்று சம்பாதிக்கிறத விட நிறைய விளைபொருளையும் தண்ணீரையும் உருவாக்குனா பத்திரமாவும் வாழலாம், நிறைய உணவுப் பொருளையும் உருவாக்கலாம், நிறைய பணத்தையும் உற்பத்தி பண்ணலாம். சரிங்களா? நன்றி, வணக்கங்க.